ஹாய் ஆல், இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா paracetamol structure, அதை எப்படி வந்து ஈஸியாக ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம், எப்படி ஷார்ட்கட்டாக ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த எம்சிக்யூஎஸ் டைப்பில் வந்துட்டு ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரக்சரை ஃபுல்லாகவே நீங்கள் போட்டாகணும் அப்படின்னு சொல்ல போகிறது கிடையாது. எப்படியா இருந்தாலும் எம்சிக்யூஎஸ் டைப்பில் வந்து நாலு ஆன்சர் வரப்போகுது. ஸோ அப்போ அந்த பேராசிட்டமால் ரிங்கில் என்னென்ன இருக்கும், எந்தெந்த பொசிஷனில் இருக்கும் அப்படிங்கிறத சும்மா நாங்கள் அதுக்கு பெருசாக நமக்கு ஃபார்முலா அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஓகேவா? ஸோ அதனால் வந்துட்டு பேராசிட்டமால், அப்போ அதுலேயே வந்து என்ன வருது, பேராங்கிற ஒரு பொசிஷன். ஸோ அதை வந்து பேரா பொசிஷனுக்கு பேரான்னு வச்சுக்கலாம். அடுத்தது அசிட்டு, அசிட் இந்த ஏவை அதில் பக்கத்தில் வச்சுக்கலாம், அசிட்டோ அப்படின்னு சொல்லலாம். அசி அப்படின்னாவே சிஹெச் த்ரீ வந்துடும், அசிட்டோ. டோ, டோ கீட்டோன் கூட வச்சுக்கலாம். இப்போ கீட்டோன் குரூப் அப்படின்னு வச்சுக்கிட்டாக்க சி டபுள் பாண்ட் ஓ வரும், அந்த மாதிரியும் சொல்லலாம். அப்படி இல்லைனாக்க சி ஓ அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். இப்போ அடுத்தது ஏஎம்னு இருக்குது. அதில் வந்து ஏஎம் அப்படிங்கிறனால அமினோ குரூப் இருக்கும். ஓகே, இது அமினோ. சப்போஸ் இந்த டூவை எடுத்துட்டோம் அப்படின்னாக்க அமைன் குரூப்பு, என்ஹெச் அப்படின்னாக்க அமைன் குரூப்பு, ஆல் அப்படின்னாக்க ஓஹெச், இதுதான் ஆல் குரூப்பை குறிக்குது. ஸோ அப்போ இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது, இந்த பேரா பொசிஷனில் கண்டிப்பாக சிஹெச் த்ரீ இருக்கும், அடுத்தது வந்து அமினோ குரூப் இருக்கும், அடுத்து ஆல்கஹால் குரூப் இருக்கும். இந்த குரூப்லாம் கண்டிப்பாக ஒரு ரிங்குக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்போ நாலு ஆன்சரில் கண்டிப்பாக இது எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ பேராசிட்டமாலோட இன்னொரு நேம், இந்த ரெண்டு நேமையுமே கம்பைன் பண்ணியே நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியும். ஏன்னு கேட்டாக்க இதில் வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும். அசிட் அப்படின்னாவே அசிட்டைல் குரூப் இருக்குன்னு அர்த்தம். அமினோ அப்படின்னாவே அமினோ குரூப் இருக்கும். பென்னுன்னு முடியுது, ஸோ அப்போ பீனால் குரூப் இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சு. இந்த பேரா குரூப், பேராவோட பிளேஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகேவா? பேரா பொசிஷனில் இதெல்லாம் இருக்கும். இந்த நாலு குரூப்பும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ பேராசிட்டமாலோட கரெக்ட் ஸ்ட்ரக்சர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிக் அடிச்சிடலாம். பட் இருந்தாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதுக்காக இந்த பேர் மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஈக்குவேஷன் தானே இருக்கும், அதுக்காக அதையும் நான் இந்த இடத்துல காமிக்கிறேன். இதுதான் acetyl group, acid, amino N H, amine N H, amino N H டூன்னு வரும். இந்த இடத்துல நமக்கு வந்து அமைன் தான் தேவைப்படுது. அடுத்தது பீனால், பீனால் குரூப் இருக்குது.
ம் இப்போ பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ரக்சரில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். பேரா பொசிஷனு பீனால் இருக்குது, இன்னொரு பேரா பொசிஷனில் அமைன் குரூப் இருக்குது, அடுத்து அசிட்டைல் குரூப் இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம இன்னும் ஈஸியாக இன்னொரு மாதிரியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இன்னொரு மாதிரி இருக்கிற ஸ்ட்ரக்சரை நான் அடுத்தது உங்களுக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து எங்கே நம்ம அந்த இடத்துல சிஓ வந்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸாக இருக்கும்ல ஒரு சில பேருக்கு. அதுக்கு என்னென்னா இந்த இடத்துல வந்து கார்பன் மறைஞ்சிருக்கும். அதனால் ஒரு சில ஸ்ட்ரக்சரில் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி காமிப்பாங்க, சி அப்படின்னு போட்டு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி காமிப்பாங்க. ம் இப்போ பாருங்க, இந்த ஸ்ட்ரக்சரில் இன்னும் ஈஸியாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக வந்துட்டு para position para position amine group இருக்குது, அசிட்டைல் குரூப் இருக்குது, அடுத்தது ஆல்க்கு பீனால் இருக்குது. அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இதில் பேரா குரூப், ஆக்சுவலாக இது வந்து குரூப்புன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. ஒரு சில டைமில் வந்து இப்சோ அப்படிங்கிற மாதிரி கூட இந்த இடத்த சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம இந்த குரூப்புக்கு மேலே டாப்பில் இருக்க பொசிஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்க பொசிஷன் தான் பேரா. இந்த ரெண்டு கார்னர்லையும் இருக்குல்ல லெஃப்ட் ரைட்டு, அது ஆர்த்தோ பொசிஷன்னு சொல்லுவாங்க. கீழே ரெண்டு கார்னர் இருக்குல்ல, அதை வந்து மெட்டான்னு சொல்லுவாங்க. சம்டைம் வந்து இதை பேரான்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பொசிஷன்லையும் மேலேயும் கீழேயும் பேரான்னு சொல்லலாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் ஃபோர்த்து பொசிஷனில் உங்களுக்கு வந்து அமைன் குரூப் இருக்கிறனால ஃபோர் பேரா அமினோ பீனால் இப்படின்னு இதோட ஐயூபெக் நேம் கூட சொல்லுவோம். அவ்வளோதான். தேங்க்யூடா.